அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய seenapuram மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கும். இந்த seenapuram மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இங்கே வந்து கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் மட்டும்தாங்க. சினை மாடுகள், கன்று மாடுகள் விற்பனைக்கு வரதில்லை. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரிகள்லாம் இந்த வாரம் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. சந்தையில் கூட்டமும் நல்ல கூட்டமாக தான் இருக்குதுங்க. நல்ல நல்ல கிடாரிகள் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா seenapuram மாட்டுச்சந்தையில் இருக்கோங்க. இந்த seenapuram மாட்டுச்சந்தையில் வியாபாரி வந்து ஹெச்எஃப் கிடாரி கொண்டு வந்திருக்காரு. நல்லா பெரிய பெரிய கிடாரி தான் இருக்குது. பல் போட்டது, பல் போடாதது அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம என்னென்ன விலையில் இருக்குது அப்படின்னு நம்ம விலை நிலவரம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பிரதர்,
ஆ வணக்கங்க.
இன்றைக்கி எத்தனை கிடாரி கொண்டாந்துருக்கீங்க?
இன்றைக்கி ஒரு பத்து வந்திருக்குங்க.
பத்து கிடாரி கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாம்,
பத்து கிடாரி என்னென்ன நிலவரத்தில் இருக்குது? அதாவது பல் போட்டதா, பல் போடாததா?
எல்லாம் ரெண்டு பல்லு இருக்குது.
எல்லாம் ரெண்டு பல்.
ஆமாம்.
ஆ சரி, இன்றைக்கி என்னென்ன விலையில் இருக்குது?
ஆ இது நாற்பத்தஞ்சு ரூபா வரும்.
இது நாற்பத்தஞ்சு ரூபா. இது எத்தனை பல்லுங்க?
ஆமாம், இது ரெண்டு பல்லு.
இது ரெண்டு பல். இதெல்லாம்
அது ரெண்டு பல்லு தாங்க.
அந்த ஜோடியை பிடிச்சிட்டு போகிறாங்களே,
அந்த ஜோடியாக அறுபத்தி மூணு ரூபா வரும்.
அறுபத்தி மூணு ரூபா.
ம்
இது
இதுங்களா ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
பல்லு போட்டிருக்கு, ரெண்டு பல்லு.
ம் ரெண்டு பல்லு. இது ரெண்டு பல்லு தான்.
இது ரெண்டு பல்லு தான். இது என்ன விலைங்க?
ம் இது முப்பத்தேழு ரூபா வரும்.
முப்பத்தி ஏழு ரூபா வரும்.
ம்
இப்போ பத்து கிடேரியில் பாதி வித்துருச்சா என்ன?
இல்லை இல்லைங்க, இருக்குது இருக்குது.
இருக்குது இருக்குது.
அது அங்கே மூணு கட்டிக்கு பாருங்க.
இங்கே மூணு கட்டி இருக்குது. இதெல்லாம் என்னென்ன விலை பிரதர்?
ஆமாம், அது மூணும் பல் போடலிங்க.
பல்லு போடலை.
ம் அந்த மூணு பல் போடல.
பல்லு போடல. என்ன விலை சொல்கிறீங்க?
அது முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
ஃபஸ்ட்டு இருக்கிறது முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரெண்டு.
ரெண்டாவது ஆ முப்பத்தி ஆறு ரூபா.
அந்த பக்கம் இருக்குது முப்பத்தி மூணு. அது முப்பத்தாறு ரூபா சொன்னேன். ம் ஆ ஜெர்சி கிராஸ்.
அது வந்து ஜெர்சி கிராஸா? சரி. போன வாரம் வரல பிரதர்.
சரிங்க.
போன வாரம் சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சு?
போன வாரம் கொஞ்சம் ஸ்லோ தான்.
போன வாரம் ஸ்லோ தான்.
ஆமாம்,
இந்த வாரம் வந்துட்டு விலையெல்லாம் எப்படி குறைஞ்சிருக்கா, கொஞ்சம் அதிகமாக இருக்கா?
வேலையெல்லாம் அதே வேலை தான் இருக்குங்க.
ஆ, கன்று கிடைக்க மாட்டேங்குது.
கன்று கிடைக்க மாட்டேங்குது. வர ஆமாம், நல்ல கன்றா வாங்கி வர மாட்டேங்குது சந்தைக்கு.
நீங்கள் கண்ணெல்லாம் எங்கே ஊர்க்காட்டில் எடுக்கிறீங்களா எப்படி?
இங்கே சந்தையில் தான் எடுக்கிறேங்க, ஊருக்காட்டில் எங்கே ஆமாம்.
சந்தையில் தான் எடுக்கிறீங்க. ஆ சரி, ஓகே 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 பிரதர்.
ம் சரி.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கிடாரிகள்லாம் பொடி பொடி கிடாரிகள் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது ஆறு மாதம் கிடாரி, மூன்று மாத கிடாரிகள்லாம் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் கிடாரிகள் வாங்கணுன்னா நேரமாகவே வரணுங்க. ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் சந்தையில் இருக்கிற மாதிரி வரணும். அப்போ தான் வந்து நல்ல நல்ல கிடாரிகள் வாங்க முடியும். எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் கிடாரிகள் விற்பனைக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் கிடாரிகள் வந்து படபடன்னு விற்பனை ஆயிரும்.
அதே பார்த்திங்கன்னா நீங்கள் கைக்கறவை மாடுகள் வாங்கணுன்னா பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் கைக்கறவை மாடுகள் நல்ல நல்ல மாடுகள் வருங்க. நம்ம தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு கைக்கறவை மாடுகள் அதிகளவில் விற்பனைக்கு வருது seenapuram மாட்டுச்சந்தைக்கு. நிறைய நண்பர்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து நமக்கு கூப்பிட்டு கேட்குறாங்க, நண்பா இங்கே வந்தால் கைக்கறவை மாடுகள் நல்ல மாடுகளாக வாங்கிக்கலாமா அப்படின்ட்டு. நீங்கள் தாராளமாக இங்கே வந்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகள் நம்ம தேர்வு செஞ்சு எடுக்கிற அளவுக்கு நல்ல நல்ல மாடுகள் வருதுங்க. நீங்கள் தாராளமாக வரலாம். இன்றைக்கி சந்தையில் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள்லாம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நல்ல நல்ல மாடுகள் வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், ஜெர்சி மாடு, ஹெச்எப் மாடு எல்லாமே நல்ல நல்ல சூப்பர் சூப்பர் மாடாக வந்துருந்துச்சு. கன்று மாடுகள் ஒன்று ரெண்டு தாங்க வருது. நம்ம நினைக்கிற மாதிரி அதிக அளவில் விற்பனைக்கு வராது கன்று மாடுகள். கைக்கறவை மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா பல்லு பாக்கிலையும் வருது, பல்லு பாக்கி இல்லாமல் கடைமுளைப்பில் இருக்கிற மாடுகளும் வருது. ஜெர்சி மாடு, ஹெச்எப் மாடெல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் ரெண்டுமே இருக்குது. இதெல்லாம் வந்து சிந்தாமணி பிரீடுங்க, சிந்தாமணி குவாலிட்டி. ஹெச்எஃப்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டாப் குவாலிட்டியில் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல கைக்கறவை மாடுகளும் இருக்குது, ஜெர்சி மாடுகளுமே இருக்குது. நம்மளும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி seenapuram மாட்டுச்சந்தையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு ஒரு நான்கு மாடு வாங்கி கொடுத்துருக்கோங்க. நாலு மாட்டில் இந்த மாடு முதல் மாடுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். இந்த செவலை கலர் மாடு வந்து செனை, நாலு மாதம் செனை, அது முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். ஒரு கன்று மாடு ஒன்று எடுத்திருக்கோங்க. கன்று வந்து காளைக்கன்று, அது வந்துட்டு ஒரு பதினஞ்சு லிட்ரு பால் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் தான் இருக்குது. நல்ல மாடு, தெளிவான மாடு, நல்ல பால் கறவை இருக்குது. காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பூங்காம்பு தான், நல்ல தெளிவான பூங்காம்பாக இருக்குது. இன்னொரு மாடு வந்துட்டு ஹெச்எஃப் கிராஸில் தான் எடுத்திருக்கோங்க. அவருக்கு பின்னாடி நிற்கிது பாருங்கள். அந்த மாடு வந்துட்டு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். அதாவது முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு இந்த மூ நாலு விலையில் எடுத்திருக்கோங்க. நல்ல தெளிவான மாடுகளாக தான் எடுத்திருக்கோம். அந்த மாடு பாருங்கள், நல்ல மாடாக இருக்குது. நல்ல கிராஸ் மாடு, அதாவது வெயிலுக்கு ஏற்ற மாடுங்க. ரொம்ப ஹெச்எஃப்பில் சிந்தாமணி பிரீடெலாம் எடுத்து கொடுத்தோம்னா அந்த மாவட்டங்களுக்கு கொஞ்சம் இழப்பெடுக்கும், கொஞ்சம் தீவனம் அப்படி இப்படின்னு தான் பண்ணும். அதனால் எல்லாமே கிராஸ் மாடாகவே எடுத்து கொடுத்துருக்கோம். கைக்கறவை மாடு தான். வண்டி வந்து பேசியாச்சுங்க. வண்டி வந்து கூண்டு வண்டி தான். கூண்டு வண்டிக்கு பார்த்திங்கன்னா கிலோமீட்டருக்கு பதினேழு ரூபா கேட்டிருக்காங்க. அப் அண்ட் டவுன் பார்த்திங்கன்னா ஆறுநூறு கிலோமீட்டர் வருது. ஆறுநூறு கிலோமீட்டருக்கு பத்தாயிரத்தி சில்லற வந்துச்சு. அது வந்துட்டு அனுசரித்து போகிறேன்னு சொல்லியிருக்காரு. பதினேழு ரூபா அனுசரித்து நான் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம மாடுகள் வாங்கி கொடுக்கலாங்க. ந தூத்துக்குடிக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம், நல்லபடியாக அவங்க இருக்கணும், நம்ம கடவுளை வேண்டிக்கலாம். அதே மாதிரி மாடுகளும் நல்ல முறையான நம்பிக்கையான முறையில் தான் நம்ம மாடுகள் எடுத்திருக்கோம். நல்ல நாலு மாடுமே பார்த்திங்கன்னா நல்ல மடை நல்ல மடி அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி நல்ல எலும்பு கணத்துலேயும் தெளிவான மாடுகளாக இருக்குது, நல்லா இருக்கும். அதே மாதிரி மாடுகளுக்கு எல்லாமே நம்ம பாலை வந்து கறந்துட்டு கொஞ்சம் மட்டும் பால் இருக்கிற மடியில் இருக்கிற மாதிரி விட்ருக்கோம். ஏன்னா கால்சியம் ப்ராப்ளம் வந்துரும்ன்ட்டு மாட்டுக்கு எல்லா மாட்டுக்கும் பாலை பீச்சாச்சுங்க. பால் பீச்சிட்டு அப்புறமேலு தான் வண்டி ஏற்றிருக்கோம். வண்டி வாடகை நம்ம தான் பேசி விட்டோங்க. பேசி விட்டு வண்டியில் ஏற்றி கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் வந்து பால் பீச்சிட்ருக்காங்க. பால் பீச்சிட்டு தான் வண்டி ஏற்றணும். ஏன்னா அவங்க எப்படியா இருந்தாலும் ஒரு நேரம் மடி போட்டிருப்பாங்க. அதனால் நம்ம கம்பல்சரி பால் பீச்சிட்டு தான் ஏற்றணுங்க. மாட்டை வந்து வண்டியில் ஏற்றியாச்சுங்க. கூண்டு போட்ட வண்டி தான். மாடு ரொம்ப சேஃப்டியாக போகும். வண்டி கிளம்பிருச்சு. அதாவது கேட்டு காசு பணம் கொடுத்துட்டு வண்டி கிளம்பிருச்சு. நல்லபடியாக சேஃப்டியாக போகுங்க. கூண்டு வண்டியில் இருக்கனால சேஃப்டியாக போகும். இந்த வாரம் seenapuram மாட்டுச்சந்தையில் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் நடுத்தரமான விலையில் தான் விற்பனையானுச்சு. ரொம்ப அதிக விலைக்கும் விற்பனை ஆகலை, கம்மி விலைக்கும் விற்பனை ஆகலை, நடுத்தரமான விலைக்கு தான் விற்பனை ஆனுச்சு. இந்த வாரம் நல்ல நல்ல மாடுகள் வந்துச்சு. ஆனால் விலை வந்து நடுத்தரமாக தான் இருந்துச்சு. நல்ல நல்ல மாடுகள், சூப்பர் சூப்பர் மாடுகளாக தான் வந்துச்சு. உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா தாராளமாக நீங்கள் seenapuram மாட்டுச்சந்தைக்கு வரலாம். நல்ல நல்ல மாடுகளாக நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்று மாடுகள் ஒன்று ரெண்டு தாங்க வருது. நம்ம கிடாரி கன்றுகளை வந்து ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதை பாருங்கள். உங்களுக்கு எந்தெந்த மாதிரி கிடாரி கன்றுகள் வருதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.